அனைவருக்கும் வணக்கம். ரீசன்ட் டேஸில் உங்களுக்கு வியூஸ் போகலை அண்டு பார்த்தீங்கன்னா விளம்பரங்கள் வரலை, இது போன்ற பெரிய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ அதுக்கு முழு சொல்யூஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ரீசண்டாக நிறைய அப்டேட் வந்திருக்கு. ஸோ அந்த அப்டேட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே போயிட்டு பார்க்கணுன்னா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த இடத்துல அப்டேட்டை பார்த்துருங்க. அப்கமிங் நிறைய வீடியோஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். உங்களுடைய டவுட்டை தான் வீடியோவாக மேக் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கண்டென்ட் என்னென்னா, யூடியூப் ரெவன்யூ சிஸ்டம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக சேஞ்ச் ஆகிருக்கு. ரெவன்யூ சிஸ்டத்தில் நியூ அப்டேட் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு ஏன் விளம்பரம் போகலை, அது போன்ற பல்வேறு காரணங்கள் இருக்குது. இந்த வீடியோவில் டீப்பாக பாருங்கள். இந்த வருஷத்துக்கான அப்டேட் தான். ஸோ அதில் வந்து எல்லா அப்டேட்டுமே நான் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக உங்கள் சேனலுக்கு நீங்கள் மானிடைசேஷன் ஆகியிருந்தாலும் ஆக போகிறதா இருந்தாலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கலன்னா உங்களுக்கு மானிடைசேஷன் ஆனாலும் ஆகலைனாலும் ஆட்ஸ் வரவே வராது. ஏன்னா நிறைய ரூல்ஸ் மாதிரி இருக்குது. அந்த ரூல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வீடியோவை போடணும். இப்போது ஆட்ஸ் வராமல் இருக்க காரணம், சில இடங்களில் பார்த்தீங்கன்னா கூகுள் ஆட்ஸ் வந்து உங்களுக்கு காட்டாது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஜீரோ தான் காட்டும். ஏன்னா இப்போ நீங்கள் கண்டென்ட்டை மாற்றி மாற்றி போடுவீங்க. இப்போது டெக்கோடைய இப்போ வியூஸ் எப்படி நமக்கு முன்ன பின்ன போகுது, டெக் போட்டால் ஒரு சேனலில் நல்லா வியூஸ் கொடுக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதே சேனலில் ஒரு விளாக் போட்டால் வியூஸ் போகாது, ஆடியன்ஸ் கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. அதே போல் நீங்கள் ஒரு நல்லா போயிட்டுருக்கிற ஒரு சேனலில் இப்போ நான் டெக் சம்மந்தமாக போடுறேன், எனக்கு வந்து ஆட்ஸ் வந்து கரெக்டாக கூகுள் ப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க. அதுவே நீங்கள் ஒரு விளாகாக மாற்றும் போது அந்த இடத்துல ஆட்ஸ் வந்து கன்ஃபியூஸ் ஆகும். ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு கேட்டகரியில் ஆட்ஸை ப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் சடனாக விளாக் போடும் போது உங்களுக்கு அந்த இடத்துல உங்களுக்கு அந்த இடத்துல டெக் ஆட்ஸை கொடுக்க மாட்டாங்க. அது வந்து விளாக் சம்மந்தப்பட்ட கேட்டகரி விளாக் ஆட்ஸை தான் கொடுப்பாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆட்சன்ஸும் குழம் ஆட்சென்ஸ் கொடுக்குறவங்களும் குழப்பமாக இருப்பாங்க, ஆட்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ப்ராப்பராக ஒரே கேட்டகரியில் வீடியோ போடுறவங்களுக்கு தான் அதிக ஆட்ஸ் கொடுப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு ஆட்ஸுக்கும் அவங்க மணி எடுக்கணும், ரெவன்யூ அவங்களும் பார்க்கணும், நமக்கும் கொடுக்கணும். தேவையில்லாமல் கண்டென்ட்டை மாற்றி மாற்றி போட்டு உங்களுக்கு ஆட்ஸ் அவங்க பிளேஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ வந்து உங்களுக்கு என்ன கேட்டகரி அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களோ, நீங்கள் என்ன கேட்டகரியில் கொண்டு வந்திருக்கீங்களோ அதே கேட்டகரியில் வீடியோ போட்டால் உங்களுக்கு அதிக ஆட்ஸ் கிடைக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு ரீசனாக ஆட் ஆட்சென்ஸில் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு யாருமே எந்த சேனல்லையுமே கிளியராக சொல்ல மாட்டாங்க. அப்படி சொன்னாங்கன்னா அந்த சேனலை கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
நெக்ஸ்ட் செகண்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா புதிய ரெவன்யூ ஷேர் விதி. இது வந்து இப்போ வந்து ரெவன்யூ ஷேர் விதி ஆகியிருக்கு. என்னன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆடு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க அதுல இருந்து ஒரு பர்சன்டேஜ் வந்து நமக்கு ரெவன்யூ கிடைச்சது, சரிங்களா? இப்போ கூகுள் வந்து ரூல்ஸை சேஞ்ச் பண்ணியிருக்கு. இம்ப்ரெஷன் அடிப்படையில் வந்து ஆட்ஸை காமிக்கிறது. இம்ப்ரெஷன் கிளிக் த்ரூ ரேட் அதை பற்றியெல்லாம் நீங்கள் வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா ப்ரீவியஸாக போட்டிருக்கேன். இம்ப்ரெஷன் கிளிக் த்ரூ ரேட்டு தகுந்தே நமக்கு ஆட்ஸை ப்ளே பண்ணுது. உங்களுக்கு இம்ப்ரெஷன் கிளிக் த்ரூ ரேட் நல்லா இருந்தால் ஆட்ஸ் வந்து ஃபிக்ஸடாக அவங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அளவு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் கூகுள் ஆட்சென்ஸ் அப்டேட் பேஜிலேருந்து தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நீங்கள் கூகுளில் கூட போட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டட் டிமாண்ட். இப்போ பார்த்தீங்கன்னா சில மாதங்களில் கம்பெனிக்கு ஆட்ஸுக்கும் பட்ஜெட் குறைச்சிட்டாங்க கம்பெனிஸ், சரிங்களா? அதாவது எந்த ஃபெஸ்டிவல் டேஸும் இல்லை. ஸோ விளம்பரங்கள் வந்து கொடுக்கறதே குறைச்சிருக்காங்க. மார்க்கெட் பிளேஸ் வந்து டிமாண்டாக இருக்குது. அந்த மாதிரி சமயத்தில் நல்லா வியூஸ் போகிற சேனலுக்கு தான் ஆட்ஸை பிளேஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டென்ட்டை மாற்றி மாற்றி போடுற சேனலுக்கு ஆட்ஸை பிளேஸ் பண்ணலை. இது வந்து வியூஸ் போகும் பார்த்தீங்களா, நமக்கு ஒரு கேட்டகரியில் வியூஸ் போகும், அதே சேனலில் வேறு கேட்டகரி போட்டால் வியூஸ் போகாது. அதே போல தான் ஆட்ஸ் ரெவன்யூ சிஸ்டமும். ஸோ கண்டிப்பாக இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதை பற்றி சுருக்கமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளம்பரங்கள் வராமல் போனால் இன்கம் சுத்தமாக கிடையாது. நெக்ஸ்ட்டு கூகுள் புதிய ரெவன்யூ ஷேர் வந்து மாறி இருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல கண்டென்ட்டே போட்டாலும் கிளிக் த்ரூ ரேட் இம்ப்ரெஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அது இல்லைன்னா விளம்பரங்கள் வராது. ஏன்னா அந்த கிளிக் த்ரூ ரேட்டை டச் பண்ணாதான் உள்ளே வந்தால் தான் ஆட்ஸே கிடைக்கும். ஸோ இது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. கொஞ்ச நாளாக வந்து டிமாண்டு அதிகமாக வந்து இல்லை டிமாண்டாக இருக்குது ஆட்ஸுக்கு. இது வந்து ஆட்சென்ஸ் ரெவன்யூ சிஸ்டத்தில் சொல்லியிருக்காங்க. இதை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு சிம்பிளாக சொல்யூஷன் என்னன்னு நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஐசிபிஎம் கேட்டகரி வீடியோ போடுங்க. ஸோ அப்படி தான் வந்து ஆட்சென்ஸில் சொல்கிறாங்க. ஐசிபிஎம் கேட்டகரினா ஃபினான்ஸு, பிஸ்னஸ்ஸு, எஜுகேஷ்னல், டெக்னாலஜி. டெக்னாலஜியில் YouTube டிப்ஸ் மட்டும் கிடையாது, mobile review, next gadget review, இந்த மாதிரி பொருளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக சிபிஎம் இருக்குது, சரிங்களா? காஸ்ட் ஃபார் மினிட் இதில் வந்து அதிக நேரம் பார்ப்பாங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபன்னு, மேம்ஸு, மாஸ் கேட்டகரி, ஆனால் ரெவன்யூ ரொம்ப ரொம்ப குறைவு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா லாங் வீடியோ போடுங்க. குறைஞ்சது எட்டு நிமிஷத்துக்கு மேலே போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு மிட்ரோல் ஆட்ஸ் வந்து பிளேஸ் ஆகும். எல்லாருக்குமே மிட்ரோல் ஆட்ஸ் வந்து பிளேஸ் ஆகாது. ஸோ இதை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மல்டிபிள் இன்கம் சோர்ஸ் யூஸ் பண்ணுங்க. அப்படின்னா யூடியூப் ஆட்ஸ் மட்டும் இல்லாமல் சூப்பர் thanks, membership, sponsorship இது எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சூப்பர் thanks இதெல்லாம் உங்களுக்கு கண்டென்ட் பிடிச்சிருந்தா அவங்களே உங்களுக்கு சூப்பர் thanks gift பண்ணுவாங்க, மெம்பர்ஷிப்பில் சேர்ந்துப்பாங்க. இதுக்கு எல்லாமே பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கண்டென்ட், அது மட்டும் இல்லை உங்களுடைய நம்பிக்கை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரிஜினல் கண்டென்ட் மட்டுமே உங்களுக்கு இப்பெல்லாம் ஆட்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் மற்றவங்களுடைய கண்டென்ட்டை எடுத்து போட்டிங்கன்னா கண்டிப்பாக ரீ ரீயூஸ்டு, ரிப்பீட்டு, மோனிடைசேஷன் பிளாக் பண்ணுறாங்க. இது எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான ரூல்ஸ். கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் டீப்பாக பார்த்துட்டீங்க. அது மட்டும் இல்லை, ரெவன்யூ வராதுக்கு இன்னும் நிறைய காரணங்கள் இருக்குது. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆறாயிரம் வியூஸ் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அது ரெண்டு நாளில் அந்த ஆறாயிரம் வியூஸ் வருது. ஸோ மொதல் நாள் பார்த்தீங்கன்னா ஒரு மூணாயிரம் வியூஸ் வருது, அடுத்த நாள் ஒரு மூணாயிரம் வியூஸ் வருது. ஸோ எந்த நாளில் எந்த வியூஸ் போகுதோ, எவ்வளோ ஆட்ஸ் பிளேஸ் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு அப்டேட் ஆகும். சரிங்களா? ஆறாயிரம் வியூஸ்க்கு ஒரே டைமில் வந்து அப்டேட் ஆகாது. அது மட்டும் இல்லை, எட்டு நிமிஷத்துக்கு மேலே போகிற வீடியோஸ்க்கு அதிக ரெவன்யூ வரும். ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் அந்த மாதிரி போகிறதுக்கு வந்து டிஸ்பிளே ஆட்ஸ் மட்டும்தான் ப்ளே ஆகும். அதுக்கு பார்த்தீங்கன்னா அதிக ரெவன்யூ கிடையாது. மிட்ரோல் ஆட்ஸ்க்கு தான் அதிக ரெவன்யூ. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக புரிஞ்சிருக்கும். ஸோ எப்படி எதனால் ரெவன்யூ குறையுது, எது பண்ணால் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோக்குள்ளார நான் சொல்லியிருப்பேன். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு யூடியூப் பேசிக் தெரிஞ்சுக்கணும், அது மட்டும் இல்லை மானிடைசேஷன் ப்ராசஸ் ஏதாவது பண்ணணும், இதை பற்றியெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக eight nine four six zero one four double five seven இது என்னுடைய காண்டாக்ட் நம்பர். கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஒன் டபுள் நைன் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். அனிமேஷன் சேனல் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு அனிமேட்டட் ரிலேட்டடான வீடியோஸ் ஏதாவது பார்க்கணும், எடிட்டிங் ஆப்பை பற்றி தெரியணும், like Chromatone, I B I S paint, next auto drop, இது போன்ற ஆப்பெல்லாம் பற்றி டீப்பாக தெரிஞ்சுக்கணும், எப்படி யூஸ் பண்ணணும், காப்பிரைட் இல்லாத எப்படி இமேஜ் யூஸ் பண்ணணும், ஏஐ வீடியோ யூஸ் பண்ணலாமா, இது போன்ற டவுட்டுக்கு கனி தமிழ் அனிமி நம்மளுடைய இன்னொரு சேனல், கண்டிப்பாக அந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான டவுட்டை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அடுத்த வீடியோவில் வீடியோவாக ரெடி பண்ணி தரேன். சரிங்களா?